பண்ணி நான் ஒரு ஃபார்மல் இன்கொயரி வந்து ஃபோன் பண்றேன் நினைக்கிறேன் நாளைக்கு விடிய உங்களுக்கு லெட்டர் வரும் நான் செக்ரட்டரிக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்றேன் சார் அதப்பியை வந்து பிடி ஆர்டி மற்றது உங்களுக்கு எல்லாம் நான் அதப்பி அனுப்பிடுறேன் நீ விட் வாய்ஸ் ரெக்கார்டிங் நான் உங்களுக்கு அனுப்பி அனுப்பிவிட்றேன் சார் குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாத நச்சுன்னா லைவுக்கு வரக்கூடாதுன்னு நினச்ச உடனே ஏதாவது எடுத்து எடுத்து சொல்லிடுவானுங்கள் இப்படி நடக்குது அப்படி நடக்குது டாக்டர் விடக்கூடாது டாக்டர் இப்போ சரி அப்போ விடக்கூடாது தானே வருவோம் இது கிளி எழுப்பு லாய் ஒரு கடிதம் பண்ண வாசிக்கிறேன் அந்த கடிதத்தை பாருங்கள் அது லெட்டை ஹெட்டில் இல்லை அந்த கடிதம் வந்து லெட்டை ஹிட்டில் இல்லை வெறும் பேப்பரில் தான் இருக்குது வெயிட் அதை நான் உங்களுக்கு காடி ரெண்டாக சொல்லிக்கலேங்க் இந்த இருக்குது ரைட் அதை நான் வாசிக்கிறேன் எனது இல்லை ஜேடிஎச் இபி ஜென்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் வளமையாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்து லெட்டர் கொடுக்க லெட்டர் ஹிட்ல தானே கொடுக்கணும் ஐயா ஏன் நீங்கள் லெட்டர் ஐட்டில் கொடுக்கல பார்ப்போம் ரெண்டாவது எழுதியிருக்கிறது வந்து வைத்தியர் வேணா நாகநாதன் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் அப்போ இப்போ வரங்க பண்ணி பண்ணிக்கொண்டிருக்காரு நாகநாதன்ற டாக்டராக விளக்கம் கோரலை சிஜி விளக்கம் கோரல் கோரல் நினத்த விளக்கம் கோரில் உண்டு இந்த அதை பற்றி கய்த்த பிள்ளையாக போயிடும் நாங்கள் யாழ்ப்பாண தமிழர் ஐயா வந்து யாழ்ப்பாண தமிழர் இல்லைன்னு சொன்னாங்க அது கய்த்த பிரதித்தினியாக போயிடும் ரைட் தாபன விதிக்கோவையின் கோவையின் அத் யாராவது மைக்கோன் உண்டு ஆ மைக்கோன் இப்போ கேட்குதான்னு சொல்லுங்க யாராவது கேட்குதா இல்லையான்னு சொல்லுங்க

സുഹാര തമിഴ് അടിച്ചിരിക്കലെ നിർവഹ അലവലുകൾ സമ്പന് പട്ടതിനരുതും വിടയങ്ങൾ പറ്റി നിർവഹ അലുവലും സമ്പന്നപ്പെട്ട വിടയം കരുതങ്ങൾ പറ്റി വെളിയിടലും അതേപോലെ ഇലത്തണിയൽ ഇലത്രണിയൽ തുടർ സാധനങ്ങൾ മൂലം ഉറകളെ നികുതി ഓക്കെ അപ്പം അയ്യാ മാറ്റി യാരും പാപ്പമാ പഹിരങ്ക അഭിപ്രായ തരിത്തും കുറ്റമാ കരുതപ്പെടുന്നത് ഓക്കെ அப்போ இது எல்லாருக்குமே பொருந்தும் அதாவது வந்து அரசு அலுவலர் வரும் வேண்டா ஐயாக்கும் பொருந்தும் இது மேற்பாடி நடைமுறை தான் பொல்லு கொடுத்த அடிவென்றது தும்புகடி கொடுத்து அடிவென்றது மேற்பாடி நடைமுறைகளை பின்பற்றாது ஜால் போதனா வைத்தியசாலையில் வைத்தியராக கடமையாற்றும் தாங்கள் இலத்தணியல் இலத்திரணியல் தொடர்பு சாதனங்களின் ஊடாக சமூக வலைத்தளங்கள் தொடர்ச்சியாக ஜால் போதனா வைத்தியசாலையின் நிர்வாகம் பற்றியும் அங்கு கடமையாற்றும் ஊழியர்கள் பற்றியும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் பற்றியும் தரக்குறைவாகவும் உறுதிப்படுத்தும் வகையிலும் தகவல்களை வெளியிட்டீர்கள் ஓகே இவ்வாறு தாபன விதிக்கோயின் அத்தியாயத்தின் பதினேழு அமைய குற்றம் என குறிப்பிடப்பட்ட விடயம் தொடர்பாக தாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றமைக்காக ஏன் தங்களை ஒழுக்காட்டு நடவடிக்கை ஒன்றுக்கு உட்படுத்த முடியாது என்பதனை இக்கடிதம் கிடைத்து மூன்று நாட்கள் எழுத்து மூலம் அறியுமாறு கோரப்படுவீர்கள் பயணஞ்சாந்தியிடம் நேற்று கொடுத்திருக்கிறார் பணிப்பாளர் போதனா வைத்தியசாலை ஜார்பான அவருக்கு பேர் கூட இல்லை அதில் சீல் அடிச்சிருக்காரு டாக்டர் சி சத்யமூர்த்தி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா ஐயா நீங்களே வடிவான ஒரு பொல் தந்துட்டீங்க எனக்கு தெரிய எங்கள்ட இ கோட் சொல்றது மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது வந்து செக்ரட்டரி மட்டும் தான் கொடுக்கலாம் ஓகே ஆனால் எங்களோட கன்ஸ்டியூஷன் சொல்றது அதாவது எங்கள்ட்டு என்னன்னு சொல்றது அரசியல் அமைப்பு சொல்லுது எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கண்டு அப்போ இப்போ கோட் பெருசா கருத்து கன்ஸ்டியூஷன் பெருசான்னு பார்த்தா கன்ஸ்டியூஷன் தான் பேசிக் ஃபண்டமெண்டல் எங்கே எல்லாத்தையுமே தீர்மானிக்கிற உண்டு ஸோ கன்ஸ்டியூஷன் அடிப்படையில் வந்து சுட்டு கூட்டம் செய்யலை முதலாவது ட்ரெண்டாவது இது சம்பந்தமாக டாக்டர் மணிதீபன் டாக்டர் ஆதித்தன் போன்றவர்கள் வந்து தங்களுக்கு முன்னால் ஒரு வீடியோ எடுத்தபடி நான் நான் அதில் போதனா வைத்தியசாலையில நடக்கிற அதாவது நீங்க ஒரு முறை ஒரு ஒரு அடிக்கோண்டு போட்டிருந்த நீங்கள் போதனா வைத்தியசாலை வந்து நல்லா தான் இயங்கிக் கொண்டிருக்குது ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டாக்டர்ஸ் மாதிரி நீங்களே பாக்குற மாதிரி இல்ல இல்ல உங்களுடைய டாக்டர்ஸ் வச்சு இந்த டாக்டர்ஸ் பார்த்து கொன்ற மாதிரியும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று நீங்களே கொடுத்து டாக்டர் மணிதீபன் மற்றது டாக்டர் இளங்கோவை கொண்டு வந்து டாக்டர் ஆதித்தனையும் மற்றது உங்களோட எம்ஓ பிளானிங் ஒரு ஆள டிபியூட்டி டிரெக்டர்னு சொல்லி நீங்கள் சீல் அடிச்சோன்னு தெரியுங்களே டாக்டர் நித்யானந்தாவை கொண்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு மீடியா ப்ரீஃப் ஒன்று கொடுத்துருங்க அது தவிர சம்மந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி கூட மீடியா ப்ரீஃபுக்கு போய் கொடுத்துருக்கிறார் ஓகே அது தவிர கனவேர் வந்து பேஸ்புக்ல வந்து பனைமரத்துல ஏறி தமன்னாவை பார்த்த பரதேசியா நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறோம்னு சொல்லி ஒரு டாக்டர் தவிர என்று சொன்னால் நீங்கள் இனிமேல் பெண்களுடன் உடலரவு கொண்டு போட்டு கரைக்கலைப்புக்கு வாங்கோ அப்போது நாங்கள் பாத்துக்கொள்றேன் அந்த ஸ்கிரீன்ஷாட்டும் இருக்கு அது ரோஷாந்தன் அந்த நினைக்கிறேன் ஒரு கார்டியாலஜிஸ்ட் அப்போ அப்படியா நாக்கள் வந்து ஃபேஸ்புக்கில் மற்றது இலத்திரணில் ஊடகங்களுக்குல மற்றது ஐயா வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களே நீங்கள் டான் டிவிக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறீங்க அது தவிர எங்களோட பிடிஆர்டி உட்பட சம்பந்தப்பட்ட இருபத்தஞ்சு வைத்தியர்கள் பேர் எழுதி வாய்த்திருக்கிறார்கள் சில விஷயங்களை வந்து மீடியாவுக்கு முன்னால இதை நான் கேட்டேன் நான் எங்களோட செக்ரெட்டரி ஹெல்த் செக்ரட்டரி சார்ட்ட சார் எனக்கு ஆக்சன் எடுக்கிறேன்டா நீங்கள் எல்லாருக்கும் எதிராக ஆக்ஷன் எடுக்க தடை வேணும் ஓ அதுப்ப எந்த பிரச்சனையா போயிருமப்போ நாங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டோம்னு சொன்ன செக்ரட்டரி சார் அது வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் என்னட்ட இருக்கு இப்போ நீங்கள் நாகநாதனை மட்டும் ஏன் திருப்பி வேலை போட்டு பிடிக்கிறீங்கன்றது எனக்கு விலங்கு இல்லை மேபி உங்களுக்கு இனத்து வர்சமோ அல்லது எங்களுடைய தமிழ் இனத்துக்குள்ள போயிருந்து பாடுபாடு இருக்குதானே அப்படியானது என்று சொல்லி அவர் சிதைப்பாக்கிற கதைக்கணும் எனக்கு என்ன டவுட் என்றால் உங்களுக்கு எதிராக ஈக்கோட்டை நீங்க ஒரு கடிதம் ஒன்றை எழுதி கொள்ளுங்க சத்தியமுத்தியன் ஆகிறான் நான் ஏன் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க என்பதை நடவடிக்கை எடுக்க என்பதை தாங்கள் எனக்கு உடனடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதிய வச்சுக்கொள்ளுங்க இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா டாக்டர்ஸும் போய் மீடியாவுக்கு முன்னால் ப்ரீஃப் பண்ணலாம் நீங்களே கூட்டிக் கொண்டு மீடியாக்கு வச்சு ப்ரீஃப் கொடுப்பீங்க டாக்டர் இளங்கோ டாக்டர் மணிதீவன் இவரைக்கெல்லாம் நீங்கள் ஏன் ஆக்ஷன் எடுக்கல அப்போ நீங்கள் உங்களுக்கே விளங்குது நீங்கள் ஒரு ஜெனுவினான ஆள் இல்லை நீங்கள் ப வாங்க செய்கிறீங்க ரெண்டு நாகநாதனு டாக்டர் ஜெயக்குமார் சார் அப்படி எத்தனையோ பேர் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கார்டியாலஜிஸ்ட் அப்படி எல்லாரையும் படி வாங்கின மாதிரி இப்போ உங்களோட இது வந்து இப்போ என்னென்றால் கிட்டடியில் ஒரு சம்மந்தப்பட்ட தானா கிருஷ்ணா என்ற ஒரு ஒரு நோயாளியை கூப்பிட்டு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் வெருட்டி கூத்தடிச்சிட்டு அக்கார்டிங்கெல்லாம் வழியால் போய்கொண்டிருக்கு இப்போ எனக்கு என்ன கேள்வி என்றா சார் நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி படித்து வந்துடுங்கனாலே எனக்கு தெரியும் உங்களோட பட்மேட்ஸ் என்ன சொன்ன வேண்டுன்னு நான் சொல்லுவேன் உங்களை பற்றி நான் கதைக்க விரும்பலை ஆனால் இப்போ எனக்கு என்ன டவுட் என்றால் நீங்கள் எப்படி இந்த கடிதத்தை இவருக்கு மட்டும் அடிக்கலாம் தான் அந்த கடிதத்துக்குரிய பதிலை நானே எழுதி அவருக்கு கொடுக்குறேன் அவர் சைன் பண்ணி உங்களுக்கு தருவோர் சேரதனே இப்ப நாங்கள் உங்களுக்கு எதிராக সেক্রেটারিக்கு ஒரு கடிதம் அடிக்கிறோம் சார் அதோட ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமாக நான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் அதின்ட ரெக்கார்டிங் இருக்கு மேலல சட மாடியா போறற வேற ஒண்ணும் போட இல்ல சார் கூட அத்தரச்ச கூட அframeCount நான் अर्चना வைத்தியன் சாஜரி எம் சார் கைக்குலமா சார் ஒரு டென் நிமிஷம் ஓகே கைக்குலமா

லீக் பண்ணிவிடு சார் உங்களுக்கு நான் அனுப்பி நான் அதை இந்த வாட்ஸ்அப்போட ஸ்க்ரீன்ஷாட்டும் என்னோட இருக்கு என்னடா கொஞ்சம் ஐடி தெரிஞ்சவனோட உன்னோட நினைக்கிறேன் அப்போ நீங்களே நான் சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமான ஒரு ரெக்கார்டிங்கை தர நீங்களே உங்களோட குரூப்பில் போட்டுட்டு இப்போந்து அது சம்பந்தமான வழக்கில் நடக்குது வழக்கில் பார்ப்பேன் இந்த ஃபுல் ரெக்கார்டிங் போட்டால் எனக்கு திருப்பி அந்த நீதிமன்ற நீதிமன்றமாதி மெண்டு பெறுமாற நான் ஒன்றுமே போட மாட்டேன் இது மாதிரி நீதிபதிக்கு நான் எல்லாம் ரைட் பண்ணி கொடுக்குறேன் நான் நீதிபதியாக கன நீதிபதி அவர்களுக்கு என்னோடய ஃபோனில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபிக்கு மேலதிக உரையாடல் இருக்குது அவ்வளவும் கொடுக்குறேன் அதில் கிணக்க சட்ட அதிகாரிகள் சாதாரண அதிகாரிகளோட பேரெல்லாம் விடுபடும் இதோடு எல்லா நல்ல டாக்டர்ஸுட் பேரும் உங்களால் நாசமாகும் நீங்களாக இதை நிப்பாட்டி நீங்களாக சரண்டை பண்ணி நீங்களா வெள்ளை கொடி எடுத்து நீங்களாவே ஆம்புலன்ஸுக்கு உங்களுக்கே அடிச்சிங்கன்னா நல்லா இல்லாடி ஆமிகாரே சொல்லுவாங்க உங்களுக்கு எனக்கு இதற்கு இதை தவிர வேறு வழி இல்லை நான் முழுக்க கொடுக்க போகிறேன் ஜாஸ்ட்ட உங்களுக்கு எல்லாம் ஹார்ட் டிஸ்கில் இருந்து எல்லாம் கூகுள் டிரைவுக்கு ஏற்றிட்டேன் உங்களோட கழிச்சது மெட்ட சட்டை வைத்தியது இப்போ நான் வந்து குற்றவாளி என்று சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லிக்க சார் நீங்கள் கழிச்சிருக்காது நான் கொடுக்க தானே லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி இருக்குது அதில் பெரிய பெரிய கன்சல்ட்டர் காய்ச்சிருக்கேன்னு எல்லாம் இருக்குது எனக்கு கொடுத்து தான் ஆகணும் சார் எனக்கு ஒவ்வொரு வழியே இல்லை மன்னித்து கொள்ளுங்க இப்படி சில்லறத்தனமான வேலையில் நீங்கள் உங்களுக்கு ஸ்டார்டட் எச்ஆர்எம்மெண்டாக என்னென்னு தெரியாது நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கலை நீங்கள் எம்எஸ்சிலேயும் ஏதோ கையில் வேண்டினான்னு சொல்கிறானுங்கள் இப்போ ரிவெர்ட் அடித்து அடுத்து வச்சு போனீங்கன்ட்டு தேவை செய்ய சார் உங்களுக்கு இன்போஸ்ட் தந்தது அப்படின்றதெல்லாம் நான் கதைக்க வச்சிடாதீங்கோ கதைக்க வச்சா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நினைக்கிறேன் உங்களோட உங்களை பற்றி நான் குறைச்சி கதைக்கக்கூடாது தேங்க் யூ ஸோ மச் சார் நீங்கள் அந்த கடிதத்தை விட்ரு பண்ணுறது உங்களுக்கு நெல்ல எனக்குன்னு நெல்லை நீங்கள் ஒரு வெள்ளை மொட்டை கடிதத்தில் கொடுத்துருக்கீங்க நான் அடித்த கடிதம் உங்களுக்கு லேட் ஆகிட்டில் தான் கொடுத்துருக்குறேன் எனக்கு அந்த துணிவு இருக்குது